வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniyaa. இன்றைக்கி நாம் ரொம்ப நாள் கழித்து paper craft தான் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கலர் பேப்பர் எடுத்துக்கலாம். ஏன்னா பேப்பர் இல்லைன்னா paper craft எப்படி பண்ணுறது?
உங்க அறிவுக்கும் திறமைக்கும் நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீதிபதி ஆக வேண்டியவர். நீங்க மூணாம் கிளாஸ் ஃபெயில் ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆயி போச்சு.
இப்போ வந்துட்டு five is to five centimetre வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஒரு ஸ்கொயர் மேக் பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி நான் வந்துட்டு ரெண்டு ஸ்கொயர் வந்துட்டு ஒரே லைனில் வந்துட்டு ட்ரா பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஃபைவ் எடுக்கலாம், இல்லைன்னா டென் எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெருசாக வேணும்னாலும் அவ்வளோ பெருசாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்துட்டு ஃபோல்ட் பண்ண போகிறோம் இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக. இதே கிராஃப்ட் வந்துட்டு நம்ம நிறையா பண்ணோன்னா ஒரு டே ஃபுல்லாக உட்காந்து நம்ம இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக அந்த விசிறி பண்ணுற மாதிரி நம்ம வந்துட்டு மடிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் அப்படி தான் மடிச்சிட்டு இருந்தேன், ஏன்னா எனக்கு வேறு வேலையே இல்லை.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
இந்த மாதிரி வந்துட்டு அதை மறுபடியும் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சென்டரில் க்ளூ அப்ளை பண்ணி இந்த ரெண்டு பார்ட்டையும் வந்துட்டு நம்ம இப்போ ஸ்டிக் பண்ணிக்கணும். ஸ்டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த எட்ஜை வந்துட்டு ஈவனாக பண்ணுறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ஓப்பன் பண்ணால் நமக்கு இந்த மாதிரி வந்துட்டு கிடைக்கும். இது நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது லிட்ரலாக ரொம்ப சின்ன வயசுலலாம் இருக்கும்போது நம்ம நிறைய விசிறி இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். எனக்கும் என் சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு.
இந்த கடல் அலைய பார்க்கும்போது எனக்கு என் நண்பர்கள் கூட வாழ்ந்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருதுங்கோ. நாங்கெல்லாம் எப்பவும் ஒன்னாதான் விளையாடுவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எனக்கு இப்பவே பார்க்கணும் போல தோணுது. என்ன பண்ணலாம்?
இதே மாதிரி தாங்க நானும் கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிவிட்டு சரி வாங்க வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லி மறுபடியும் க்ரா கிராஃப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு பேப்பரையும் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பிளாக் பிளாக் கலரில் ஒரு பெரிய டாட் மாதிரி அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பிளாக் டாட் என்ன பண்ண போகிறோன்னா இங்கே சென்டராக பார்த்து ஒட்ட போகிறோம். இது பார்க்குறதுக்கு அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கணும். அடுத்தது வந்துட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்போட இந்த எட்ஜ் கார்னரில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பின்னாடி ஒட்டணும். இது பார்க்குறதுக்கு வால் மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபிஷ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.